வணக்கம். jananayagan படத்தின் இசை வெளியீட்டு விழா வெளியான புதிய தகவல். நடிகர் vijay நடிக்கும் அவரது கடைசி படமான jananayagan திரைப்படம் அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படம் தான் தன்னுடைய கடைசி படம் என்று ஏற்கனவே vijay அவர்கள் அறிவித்து விட்டார். இதற்கிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை மையமாக வைத்து தீவிர அரசியலிலும் vijay அவர்கள் களமிறங்கியுள்ளார். அதன்படி இந்த படத்திற்கான படப்பிடிப்பு பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றது. குறிப்பாக vijay அவர்கள் சம்பந்தப்பட்ட காட்சிகளுக்கான படப்பிடிப்பு பணிகள் மிகவும் வேகமாக நடைபெற்றன. அதன்படி vijay அவர்கள் நடிக்க இருந்த காட்சிகள் அனைத்தும் படமாக்கப்பட்டுவிட்டன. தற்போது படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் தற்போது பலரும் கேட்கின்ற கேள்வி, jananayagan படத்தின் பாடல் வெளியீட்டு விழா நடக்குமாம்? அதில் vijay பேசுவாரா? குட்டி கதை சொல்வாரா? சினிமா விட்டு விலகப் போகும் நிலையில் தனது சினிமா அனுபவங்களை பகிர்ந்து கொள்வாரா? தன்னை வளர்த்தவர்களுக்கு நன்றி சொல்வாரா என்பது. இந்த நிலையில் இது குறித்து தற்போது புதிய தகவல் ஒன்று கசிந்துள்ளது. அதாவது jananayagan பட பாடல் வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டமாக நடத்தி vijay அவர்களை சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்க வேண்டும் என்பதே படக்குழுவினரின் ஆசை. அதன்படி இசையமைப்பாளர் அனிருத்தும் பாடல் வெளியீட்டு விழாவிற்கு தயாராக இருக்கிறார். ஆனால் அதனால் பிரச்சனைகள் வருமோ, பட ரிலீஸுக்கு பாதிப்பு வருமோ என vijay யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. ஆனாலும் vijay சம்மதிக்க வைக்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக jananayagan படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறுவதற்கான வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் தற்போது அரசியல் ரீதியாக மக்கள் சந்திப்பை நடத்த தமிழகம் முழுவதும் நடிகரும் தவெக தலைவருமான vijay அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இந்த சுற்றுப்பயணங்களின் முடிவில்தான் vijay அவர்கள் jananayagan படத்தின் பாடல் வெளியீட்டு விழா குறித்து முடிவெடுப்பார் என்று தெரிகிறது. நடிகரும் தவெக தலைவருமான vijay அவர்களது கடைசி படமான jananayagan படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகம் என்று கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.